METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். வேட்டைக்கு கிளம்பிய நயினார், அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு ஆப்பு, வார் ரூமை களை எடுக்க அதிரடி வியூகம். பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை நீக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் நியமனம் செய்யப்பட்ட நிலையில் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் பாஜக மூத்த தலைவர்களுக்கும் இடையே பனிப்போர் நிலவி வருகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை அவதூறாக சித்தரித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டதாக ஜானி பாய் என்கின்ற பெயரில் ட்விட்டரில் இயங்கி வந்த ஜானி ராஜா என்பவர் பாஜகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அண்ணாமலை ஆதரவு வார் ரூம் பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் ஒழுங்கு நடவடிக்கை குழுவை அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். இதனால் சமூக வலைதளங்களில் கருத்து மோதல் வெடித்துள்ளது. பொன் ராதாகிருஷ்ணன், CP Radhakrishnan உள்ளிட்டோர் தமிழக பாஜக தலைவர்களாக இருந்தபோது அப்படி ஒரு கட்சி இருக்கிறதா என்பதே பலருக்கும் தெரியாது. இதனையடுத்து கட்சியில் புது ரத்தம் பாய்ச்சும் வகையில் அடுத்தடுத்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்று ஒவ்வொரு தொலைக்காட்சி விவாதங்களிலும் தேடி தேடி சென்று பங்கேற்று கட்சியை வளர்த்தார். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்பதை பாஜகவினர் அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட மாட்டார்கள். அதற்கு பிறகு எல் முருகன் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். இதற்கிடையே IPS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக பாஜகவில் இணைந்த அண்ணாமலைக்கு எடுத்த எடுப்பிலேயே துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழக பாஜக தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். இதற்கிடையே திமுக தலைமையை கடுமையாக சீண்டிய அண்ணாமலை இளைஞர்களிடையே பெரும் மதிப்பை பெற்றார். இதனால் பாஜகவின் செல்வாக்கும் உயர்ந்தது. இளைஞர்களிடையே அண்ணாமலையின் செல்வாக்கு அதிகரித்து வரும் நிலையில் மோடி, அமித்ஷா நேரடியாக அண்ணாமலையை பாராட்டும் அளவுக்கு அவரது மதிப்பு உயர்ந்தது. இதற்கிடையே அரசியலில் அதிரடி பேட்டிகள் மூலம் பிரபலமடைந்த அண்ணாமலை அதிமுக தலைவர்களையும் தாக்கத் தொடங்கினார். எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி என அவரது விமர்சனம் கூட்டணி குழப்பத்தை உருவாக்கியது. அண்ணாமலையை நீக்க வேண்டும் என அதிமுகவினர் குரல் கொடுத்த நிலையில் அண்ணாமலை கொடுத்த சில சர்வேக்களை பார்த்து மக்களவைத் தேர்தலில் அவரை தலைமை தாங்க பாஜக அழைத்தது. இதனால் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது. அண்ணாமலை அமைத்த கூட்டணியும் வெற்றி பெறவில்லை, அதிமுக கூட்டணியும் வெற்றி பெறவில்லை. இதையடுத்து அண்ணாமலைதான் அதிமுக பாஜக கூட்டணியுடைய காரணம் எனவும் ஒன்றாக சேர்ந்து போட்டியிட்டு இருந்தால் பெருவெற்றி பெற்றிருக்கலாம் என்று டெல்லிக்கு புகார்கள் பறந்தன. 2021 தேர்தல் மிக கடினமாக இருக்கும் என்பதால் அதிமுக பாஜக கூட்டணி அவசியம் என டெல்லி தலைமை விரும்பியது. அதிமுகவின் வலியுறுத்தல் படி அண்ணாமலை நீக்கப்பட்டு அதிமுகவிலிருந்து பாஜகவில் சேர்ந்த நயினார் நாகேந்திரன் தலைவராக நியமிக்கப்பட்டார். அதன் பிறகுதான் தமிழக பாஜகவில் கோஷ்டி பூசல் வலுக்கத் தொடங்கியது. அண்ணாமலை பதவியில் இருந்தபோது இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலரும் சமூக வலைதளங்களில் பிரபலமாக தொடங்கினர். அது மட்டுமல்லாமல் வார் ரூம் என்ற பெயரில் அண்ணாமலை புகழ்பாடும் ஒரு குழுவும் உருவானது. எதிர்க்கட்சி தலைவர்களை தவிர்த்து சொந்த கட்சி தலைவர்களையே விமர்சிக்கும் அளவுக்கு அந்த குழு செயல்பட்டு வந்தது.
இது தொடர்பாக டெல்லிக்கும் தகவல்கள் பறந்தன. இந்த நிலையில் பாஜக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் தொடர்ந்து அண்ணாமலை புறக்கணித்து வரும் நிலையில் சில நிர்வாகிகள் சமூக வலைதளங்களில் பாஜக அதிமுக கூட்டணியை விமர்சித்து வந்தனர். கூட்டணி ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியம் எனவும் சமூக ஊடகங்களில் கூட்டணி தர்மத்தை மீறி பதிவிடுபவர்களை நீக்க வேண்டும் என டெல்லி தலைமை உத்தரவிட்டது. இதையடுத்து அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளரான திருவள்ளூரைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி ஜானி ராஜா நீக்கப்பட்டார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறாக ஒரு மீம் வெளியிட்டதாக அவர் மீது நடவடிக்கை எடுத்தார் நாகேந்திரன். இப்போது மட்டுமல்ல, இதற்கு முன்னதாகவே நயினார் நாகேந்திரன் மற்றும் எடப்பாடி பழனிசாமி குறித்து அவர் கடுமையான பதிவுகளை வெளியிட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே டெல்லி சென்ற நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை ஆதரவாளர்கள் குறித்த ஒரு பெரிய பட்டியலையே டெல்லி தலைமையிடம் அளித்தார். குறிப்பாக எல். சந்தோஷ், தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா ஆகியோரிடம் இந்த பட்டியல் அளிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் அந்த சமூக வலைதள குழுவினரை கண்காணித்ததில் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் என்ற பெயரில் தமிழக பாஜகவினரையே விமர்சித்தது தெரியவந்தது. இந்த நிலையில்தான் அண்ணாமலை குழுவினருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் ஒழுங்கு நடவடிக்கை குழுவை அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார் தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன். தமிழக பாஜக மாநில துணைத் தலைவரான சக்கரவர்த்தி தலைமையில் குழுவில் பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் பொதுக்குழுவில் இடம்பெற்றுள்ளனர். அதாவது சமூக வலைதளங்களில் அண்ணாமலை வார் ரூம் என்ற பெயரில் பாஜக தலைவர்களை விமர்சிப்பவர்களை கண்டறிந்து அவர்களை நீக்குவதற்காகவே இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக பாஜக வட்டாரத்தில் கிசுகிசுக்கப்படுகிறது. அண்ணாமலை கட்சியை விட்டுவிட்டு சென்று விட்டதாகவும் தனி கட்சி தொடங்கப் போவதாகவும் சமூக வலைதளங்களில் யூகங்கள் கிளம்பி வரும் நிலையில் அண்ணாமலை ஆதரவாளர்களை குறிவைத்து அமைக்கப்பட்டுள்ள இந்த குழுவின் செயல்பாடுகள் என்னவாக இருக்கும் என்பது இனிவரும் காலங்களில்தான் தெரியும். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.